ப்ரோ லீகல் ட்ரஸ்டின் வைஸ் சேர்மனாக ரொட்டேரியன் டாக்டர் கே சீனிவாசன் அவர்கள் சிறப்பிக்கிறார்.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் உயர்தர நாப்கின்களை இலவசமாக வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வெங்கடேசன். வெங்கடேசன், வணக்கம். எந்த வழக்கில் இந்த உத்தரவானது தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது? என்னென்ன அறிவுறுத்தல்கள் இது சம்பந்தமா வழங்கப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம் தரப்பிலிருந்து? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவிகளுக்கு குறிப்பாக மாதவிடாய் என்பது நாப்கின்களை இலவசமாக வழங்க வேண்டும் என உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த பொதுநல மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JB Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. குறிப்பாக இந்த தீர்ப்பின் சாராம்சத்தை பார்த்தோம் என்றால், மாதவிடாய் சுகாதாரம் உரிமை என்பது வாழ்வுரிமையின் ஒரு பகுதி என்றும் கட்டாய கல்வி உரிமையின் சட்டத்தின் ஒரு பகுதி என்றும் அந்த தீர்ப்பில் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக தற்போது இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளிகளும் மற்றும் தனியார் மற்றும் அரசு நகர்ப்புற கிராமப்புற பெண் குழந்தைகளுக்கு அதிகபட்ச பாதுகாப்பு மற்றும் சுத்தமான தரமான பயோடிகிரேடபிள் சானிட்டரி நாப்கின்களை வழங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. மேலும் இந்த உரிமை என்பது, குறிப்பாக இந்த மாதவிடாய் சுகாதார உரிமை என்பது வாழ்வுரிமையின் அடிப்படையாக உள்ளது என்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் அடிப்படை உரிமையில் ஒன்று என்று உச்சநீதிமன்றம் அங்கீகரித்து இருப்பதன் மூலம் இது நிச்சயமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகவே பார்க்கப்படுகிறது.
ரைட், நன்றி வெங்கடேசன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
ப்ரோ லீகல் ட்ரஸ்டின் வைஸ் சேர்மனாக ரொட்டேரியன் டாக்டர் கே சீனிவாசன் அவர்கள் சிறப்பிக்கிறார்.